விட ஸ்ட்ராங்கா?
எனக்கு சார், நீங்க சாப்பிடல?
எனக்கு தண்ணி அடிக்க வேணாம், மோந்து பார்த்தா போதும், கிக் ஏறிடும். அதுவே பக்கத்துல வச்சேன்னு வச்சுக்கோங்க, டபுள் இம்பாக்ட்.
மிஸ்டர் நரசிம்மா, வந்த விஷயத்தை பேசலாமா?
5 நிமிஷத்துல 5 பேரா?
ராஜா, என்ன
என்ன காஜா, என்னாச்சு?
காஜா ஆண்டி, யார் உங்க மேல கை வச்சது?
துவைச்சிட்டாங்களே.
யார் உங்க மேல கை வச்சது?
யாருக்கு தெரியும் இவனா அவனான்னு. ஆனா செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டாங்க ராஜா.
டை திருட்டுக்க போதீங்களா? என்ன தைரியம்டா உங்களுக்கு? எங்க காஜா ஆண்டி மேலே கை வைக்கிறீங்களா? ஏன் எங்க மாமா ஆம்பளை இருந்தானே, அவர் எதுக்கும் லாய்க்கு இல்ல தானே, அவரால் எதுவும் செய்ய முடியாது தானே?
ஏப்பா, என்ன பத்தின டிஸ்கஷன் இப்ப எதுக்கு? இந்த பொறிக்குங்களோட பிசினஸ் பண்ண இஷ்டம் இல்ல, டீல் கேன்சல்.
அங்கிள் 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 அப்படி பேசாதீங்க அங்கிள். இந்த சின்ன விஷயத்துக்கு டீல் கேன்சல் பண்ணுவீங்களா?
என் காஜாவோட கற்பு சின்ன விஷயமா?
கரெக்ட் தான். யார் பண்ணாங்கன்னு தெரிஞ்சா ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலாம். தெரியலையே, இருட்டடி. வேணா அவங்க காலை பிடிச்சி நான் மன்னிப்பு கேக்குறேன்.
எவன் எவனோ கையை பிடிச்சா அப்படி காலை பிடிக்கிறியா?
ஐயே
அவங்கள விட மாட்டீங்களா? இனிமே டிஸ்கஷன் இல்ல, டீல் கேன்சல்.
தம்பி அவசரப்படாதீங்க, டீல் கேன்சல் ஆச்சுன்னா சினிமா நின்று போயிடல.
நேத்து உங்க ஷோரியில பாத்தீங்க, மாமாவே படம் எடுக்கிறான்டாரு.
அப்படியா?
நீங்களே மாமாக்கே சப்போர்ட் பண்ணுங்க.
சரி.
டேய் மேகா,
மேகவா? என்னடா பேர் சொல்லி கூப்பிடுற?
பேர் என்னடா ஃப்ராடு, செருப்ப கழட்டி அடிப்பேன்.
கொன்னுடுவே ஜாக்கிரதை.
என்ன கொல்லணும்னா உனக்கு கன்னோ நைஃபோ வேணும்டா, எனக்கு நாக்கே போதும், நாக்காலே கொன்றுவேன். தம்பி என்னடா சொல்றது, டீல் கேன்சல்.
போதும், மூடுவாய். பிச்சைக்கார பண்ணாட மாதிரி பேசுறான். ஹைவேஸ்ல சிக்னல் காட்டி தொழிலுக்கு கூப்பிடுற ஐட்டத்தை கூப்பிட்டு வந்து எங்களை குத்த சொல்றீங்களா? டபர் மாமா பசங்களா, சோறு தின்றீங்களா இல்ல வேற ஏதாவது தின்றீங்களா? பைத்தியக்கார பசங்களா, டீல் நடந்தே ஆகணும்.
ஏய், எங்க மாமாவே மிரட்டியாடா? இப்ப சொல்ற டீல் கேன்சல். புடுங்க முடியாத புடிங்கோ. என்ன மாமா?
Yes correct.
இத பாரு பெல்லார் தம்பி, எங்களை பத்தி உனக்கு தெரியாது. எங்க பின்னாடி பெரிய மாஃபியாவே இருக்கு.
ஏ, உன் பின்னாடி மாஃபியா இருந்தா என் பின்னாடி மாமா இருக்காண்டி.
ஒரு போன் போட்டா நாய்க் பாய் இங்க வந்துருவாரு.
ஏ, வர சொல்றான் அவன. நாய்க்குக்கும் நாய்க்கும் பார்த்து பயப்பட எங்க மாமா புல்லு இல்லடா, புலி புலி. வர சொல்றான் அவன.
வர சொல்ற.
Room number 306, Park Hotel. கார்ல வந்தாலும் பரவாயில்ல, நடந்து வந்தாலும் பரவாயில்ல, ராத்திரி வந்தாலும் பரவாயில்ல, பகல்ல வந்தாலும் பரவாயில்ல, ராத்திரி பகல் டோர் திறந்தே இருக்கும். நீ வா மாமா.
Kaja, let us go.
Raja Okay.
என் காஜா ஆண்டிய தொட்டிங்க இல்லடா, தொட்டவங்க நாசமா போயிடுவீங்க, நாசமா போயிடுவீங்க.
ஐயோ போறாங்களே, கப்பலை கவுத்துறீங்களா?
சும்மா
நெக்ஸ்ட் என்ன?
நீங்க அந்த மாஃபியா கும்பலுக்காக பார்க் ஹோட்டல்ல வெயிட் பண்ணும்.
ரூம் போட்டாச்சா?
ரெடி.
எஸ். இந்த வீட்டு ஓனரை போட்டு தள்ளி இந்த வீட்டை சோகா பண்ணது நான் தான். கிரைம் அண்ட் ஐஸ்கிரீம் ரெண்டு எனக்கு ஒன்று தான். நக்கி தூக்கி எறிஞ்சிருவேன். ஐஸ்கிரீம் தின்னா குச்சியாவது மிஞ்சும், நான் கிரைம் பண்ணா அந்த குச்சி கூட மிஞ்சாது. Nobody can scratch me.
Cut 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 cut. ஐயோ, எத்தனை தடவை சொல்றியா? புத்தி இருக்கா உனக்கு? நோபடி can scratch me இல்ல, கேட்ச் மீ அப்படின்னா புடிக்கிறது, ஸ்கிராட்ச் மீனா சொரியறது. ஒய்யால சாவடிக்கிற.
லெங்த் ஒன்று தானே, டப்பிங்ல கரெக்டாக சொல்லிடுறேன். இதுக்கு என்ன தரையை உதைக்கிற?
என்னடா எனக்கு ஐடியா கொடுக்குற புள்ள negative role வேணும், நெகட்டிவ் ரோல் வேணும் கேட்டல கொடுத்தா மொத்த நெகட்டிவ் நீயே திங்கிற.
Director sir,
இதோட 30வது டேக். பஞ்சில உட்கார்ந்து தின்னு தின்னு வயிறு வளர்த்தா பத்தாது, கொஞ்சம் மூளையை வளர்க்க தெரிஞ்சுக்கணும். என்ன ப்ரொடியூசர் சார் இந்த மாதிரி கபோதி பையெல்லாம் கொண்டு வந்து நடிக்கிறதுக்கு ரெக்கமெண்ட் பண்றீங்க?
டேய், யாரை பத்திர கபோதின்ற? என் வீட்ல ஷூட்டிங் மட்டும் என்ன கேவலம் பேசுறியா? பேக்கப்.
டேய், இங்க பேக்கப் சொல்றதுக்கு நீ யாரா? நான் தான் டைரக்டர்.
நான் இந்த வீட்டு ஓனர்ரா. ஆஸ்கார் லெவலுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன நீ கேவலமா பேசுற? யாரும் இங்க ஷூட்டிங் கிட்டிங் நிக்க கூடாது, எல்லாம் வெளிய போங்க.
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க சார். இன்னைக்கு நாளைக்கு பண்ணா ஷூட்டிங் முடிஞ்சிடும் சார். நான் வேணா டைரக்டர் சாரி கேட்க சொல்றேன் சார்.
யாருக்கே வேணும் இவனோட சாரி? நான் ஷட் ஆயிட்டேன்
சார். நீங்க ஹர்ட் ஆயிட்டா எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும். இப்போ என்ன என்ன செய்ய சொல்றீங்க?
என்ன செய்யணும்னு என்ன கேக்குற? அதை புரிஞ்சுக்க வேண்டியது நீதான்.
வேணும்னா ஒரு 10,000 ரூபாய் தரேன் சார்.
என்ன சார் இவனுக்கு போய் 10,000? நீங்க
ஐயோ, நீங்க எதுவும் பேசாதீங்க, போய் ஷாட் வைங்க. நான் பேசிட்டு இருக்கேன்ல.
10,000 கொடுத்தோன்னு பொத்திக்கிட்டு போறதுக்கு இங்க நடந்தது என்ன சின்ன இன்சல்ட்டா? அவன் என்ன அடிக்க வரான்யா?
சார், இது ரொம்ப அநியாயம் சார். டெய்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி காசு அடிச்சாருங்க. ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போது பால் மாதிரி இருந்தீங்க, இப்போ பச்சை பாம்பு மாதிரி ஆயிட்டீங்க.
என்ன பாம்புக்கு முன்னு சொல்ற? மறுபடியும் ஷட் ஆயிட்டேன்.
ஐயோ, மறுபடியுமா? சாரி சார், ஒரு 25,000 ரூபாய் வாங்கிக்கோங்க சார்.
சரி, உன் மூஞ்சிக்கா 50,000 ஒத்துக்கிறேன். மறுபடியும் பேசக்கூடாது.
50,000
But one condition.
மறுபடியும் கண்டிஷனா?
எஸ், உங்க ஹீரோ பக்கத்துல எனக்கு சேர் போடணும், அவருக்கு போடுற சோறையே எனக்கும் போடணும். ஷூட்டிங்ல ஏதாவது டயலாக் விட்டேன்னா டப்பிங்ல வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு ஓகேன்னு சொன்னீங்கன்னா ஷூட்டிங், இல்லாட்டி போனா அவ்வளவுதான்.
பாத்தீங்களா தம்பி, இது அவன் கேரக்டர். உங்க மாமா இந்த வீட்டை ரங்கசாமின்னு ஒரு பெரியவருக்கு வித்தாரு. இவன் அவருக்கு தூரத்து சொந்தம். விருந்தாளியா வந்தவன் பொண்ணை கரெக்ட் பண்ணி வீட்டோட மாப்பிள்ளை ஆயிட்டான். அதுக்கப்புறம் அவங்கள ஒரு சின்ன வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு இந்த வீட்டை ஷூட்டிங்க்கு விட்டு பொழப்பு நடத்துறான். இதுல நடிப்பு பைத்தியம் வேற. போறம்போக்கு. இவனுக்கு யாராவது ஒருத்தன் ஆப்பு வைக்கணும்.
யாரோ இதுக்கு நம்மளே வைப்போம்.
என்னடா பிரகாஷ், என்ன இங்க வந்திருக்க? யார் இந்த புள்ள கலர் அம்சமா இருக்கானே?
ஷூட்டிங்க்கு வீடு வேணும்னு கேட்டாரு, அதான் சார்.
வணக்கம் சார்.
என்ன இப்பெல்லாம் லொகேஷன் செலெக்ஷன்ல ஹீரோ தானே?
ஹீரோ, டைரக்டர், ப்ரொடியூசர் எல்லாமே இவர் தாங்க.
அப்படியா?
ம்,
என்ன இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பொறுப்பு தள்ள வச்சுக்கிட்டா படத்தோட கதை என்ன?
நம்ம பழைய எம்எல்ஏ சங்கரையா தெரியுமில்ல, அவரோட வாழ்க்கை சரித்திரம்.
ஆமா, சங்கரையான்றது இந்த வீட்டோட பழைய ஓனர் இல்ல?
ஆமா சார், அதுக்கு தான் இங்க எடுக்கலான்னு வந்தோம்.
அவர் கதை இங்க எடுக்காத பின்னாடி மியூசியத்தில் எடுக்கிறது எப்படி? இங்கே தான் எடுக்கணும். வேற ஆப்ஷன் இல்லை உனக்கு, அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு.
சார் பேமெண்ட் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா?
முதல்ல வாயா சொல்றேன். ஆரம்பத்தில் பிளாட்ஃபாரத்துலேருந்து வந்தவன் பேமெண்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருப்பான் ஐயா.
சார் பிளாட்ஃபார்மு பேமெண்ட் என்ன டைமிங் சார் உங்களுக்கு?
என்னையா
பிரகாஷ் இவர் என்ன டிஆரா? அன்பிலீவபிள்.
இதுக்கு இப்படி எல்லாம் ஷாக்கானா என்ன அர்த்தம்டா? இந்த மாதிரி லட்சக்கணக்கில் இருக்க என்ன போய் சொல்லி தம்பிட்ட.
சொன்னார் சார், நீங்க ஒரு நடிப்பு சொரங்கன்னு.
அப்ப சொல்ல மாட்டீங்களா இந்த நடிப்பு சுரங்கத்தை?
எதை சார்? ஐயோ சாமி, சும்மா சாதாரண ஆள் இல்லைங்க இவரு. இவரை மொத்தமா சொல்றதுன்னு டிசைட் பண்ணிட்டேன்.
உன் ஆர்வம் இந்த பத்மஸ்ரீக்கு பிடிச்சிருக்கு.
பத்மஸ்ரீயா? அப்படின்னா அதுக்குள்ள
எவனும் கொடுக்கல, நானே போட்டுக்கிட்டேன். Screen name.
Padmashri sir, எல்லாரும் வெக்கப்படுற மாதிரி உங்களை நடிக்க வச்சு உங்க ஸ்கிரீன் நேம நிஜ பேரா மாத்தி காட்டுறேன் பாருங்க.
தேங்க்ஸ்யா. வீட்டை மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்துங்க.
என் வீடு மாதிரி பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாம், என் வீடு மாதிரி பார்த்துங்க.
ஏ, மறுபடியும் அடிச்சாரு. என்ன கவுண்டர் சார். சார், உங்கள இருக்க அந்த காமெடி சைடையும் சுரண்டிடுவா?
சுரண்டியா? அதான் அந்த சுரங்கத்துக்கு வேணும். எல்லா சைட்லேருந்து சுரண்டிக்க.
ஊன்னு சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் உருவிடுவேன். அப்புறம் சுரண்டுறதுக்கு எதுவும் இருக்காது, மொத்தத்தையும் புரிஞ்சிருவேன்.
நடிப்பு தானே?
இந்த டைமிங் கூட சார்.
யார் அடிச்சா மூளை குழம்பி மைண்ட் பிளாக் ஆகுதோ ஆட்டோமேட்டிக்கா அவன் தான் தமிழ்.
கட்.
ஏயா, இப்படி சொன்னா தியேட்டர்ல கிளாப்ஸ் அடிக்க மாட்டாங்க, செருப்பால அடிப்பாங்க. இன்டென்சிட்டி, இன்டென்சிட்டியோட சொல்லணும்.
நான் எப்படி சொன்னேன்?
இன்டென்சிவ் கேர்ல இருக்கிற மாதிரி சொன்னேன். One more.
சரி, ரெடி.
Clap in.
5 17 take 10.
Action.
யார் அடிச்சா மூளை குழம்பி மைண்ட் பிளாக் ஆகுதோ ஆட்டோமேட்டிக்.
இந்த டயலாக் முடியும் போது தியேட்டர்ல எவனும் இருக்க மாட்டேன்டா. இழுத்து சொல்றதுல இன்டென்சிட்டி, ஷார்ட்டா சொன்னாலும் ஷார்ப்பா சொல்லணும்.
கரெக்ட்.
இதை விட யார் சார் பெட்டரா பேசுவா?
என்ன தவிர என்ன எச்சக்கலையும் பேசும்.
சொல்ல சொல்லுங்க.
நான் சொல்றேன் சார்.
சொல்லு.
ஆக்ஷன் சொல்லுங்க.
ஆக்ஷன்.
யார் அடிச்சா மூளை குழம்பி மைண்ட் பிளாக் ஆகுதோ அவன் தான் Tamil.
Fantastic, super, mind blowing, unbelievable. இதுடா இன்டென்சிட்டி, இதுடா மாடுலேஷன், இதுடா டெலிவரி, இதுடா ஹீரோயிசம்.
கண்ணா, உனக்கும் உன் சினிமாவுக்கும் ஒரு கும்பிடு. இந்த கிழவனை வச்சா சினிமா எடுங்க, விளங்கிடும்.
நீ ஒண்ணும் சொல்ல தேவையில்லடா, நான் இவரை வச்சே ஹிட். சார், அவசரத்துல வாய் விட்டேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல?
இல்லாமலாம் வாங்கின கடனுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு இருக்கேன்.
I am very happy sir.
Interest கட்டுறதுக்கா?
சீச்சி, உங்களுக்குள்ள ஆக்டிங் புலி இருக்கு sir. I am very lucky.
ஒரு டைலாக்குக்கே இப்படி ஆடி போயிட்டியே. எனக்குள்ள இருக்கிற பல நவரசங்களை வெளிப்படுத்த ஒரு ஸ்டோரியிலே பண்ணியிருக்கேன். அதை பார்த்தா நீ என்ன ஆவ?
யாரியா நீ?
சிங்கத்தை தூரத்துல இருந்து போகணும்னு ஆசைப்பட்டா பாத்துக்கோ. சிங்கத்தோட போட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் கொஞ்சம் ரிஸ்க் ஆனாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனா அது சும்மா தானே இருக்குன்னு இருக்கிற விளையாண்ட வேட்டை.
ஏப்பா, அங்கங்க பாத்துட்டு இருக்க, இங்க பாரு.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி தெரியும்ல. இந்த மாணிக் பாஷா சொல்றதா செய்வா, செய்யறதா சொல்லுவா.
என்ன சார்?
அவ்வளவு ஏ, அது என்னை படிச்ச படைய படிக்க தெரியும். மோதி பார்க்கதான் வரும் மலையிலடா அண்ணாமலை வந்து மோதி பார்.
செம்ம மாஸ்டர்.
மன்னிப்பு யாருக்குடா?
சார், என்ன நடிப்பு சார்.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. ஏழைங்க வாழ்க்கையில விளையாடுறவனுக்கு நோ மன்னிப்பு. அப்பாவி மக்களை ஏமாத்தி கையில இருக்கிறத சுரண்டவனுக்கு நோ மன்னிப்பு. கலப்படப்பால்னால பாதிக்கப்பட்ட குழந்தைகளை பார்த்து ஐயான்னு கதர்னாங்களே தாய்மார்கள், அவங்க நிலைமைக்கு காரணமானவங்களுக்கு நோ மன்னிப்பு. அநியாயமா வெடிகுண்டு வச்சு கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம கொல்றாங்களே.
பாத்தியா, மைண்ட் ப்ளோயிங். கேப்டன் மாதிரி பேசிருக்காரு.
Black sheep. வசி.
வெங்கட் சார், வெங்கட் சார்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், விடுங்க.
அவ்வளவுதானா? டேய், நம்ம ஹீரோ கிடைச்சிட்டாரு. I'm so happy. Sir, இவ்வளவு நாள் எங்க சார் ஒளிஞ்சிருந்தீங்க?
கடங்காரங்க தொல்லை தாங்க முடியாம கேரளால ஒளிஞ்சிருந்தேன். மச்சான் மினிஸ்டர் ஆனதும் திரும்பி வந்துட்டேன்.
சார், நான் இப்ப சொல்றேன், சினிமான்னு ஒன்னு எடுத்து அது உங்களோட தான் சார் எடுப்பேன்.
அது நடக்காது சார்.
ஏய், யார் அவன்?
நான் தான் டைரக்டர் சார். ஹீரோவை மாத்துனதுனால ப்ரொடியூசர் ஓடி போயிட்டாரு.
இன்னும் எத்தனை நாள் ஆயிரே? எப்ப பார்த்தாலும் அதே ஹீரோ அதே கதை. புதுசா யாரும் வரக்கூடாதா?
ஏன் சார் டென்ஷன் ஆகுறீங்க? நினைச்சா நீங்களே படம் எடுக்கலாம்ல.
நான் எடுக்கிறது என்னையா?
அது இல்ல சார், சிங்கப்பூர் சிங்காரமாமா பெல்லாரியில இருக்க கிரானைட் லேண்ட் விக்கணும்னு சொன்னார்ல, அது வித்து வர கமிஷன்ல படத்தை முடிச்சு கட் அவுட் வச்சிடலாமா சார்?
மூஞ்ச பேத்துருவா ஐயரே. I'm a creator, not a mediator.
உங்க நல்லது
எது நல்லது? என்ன அதுல?
யோ ஐயரே, நீ சும்மாரியா? தம்பி, உன்கிட்ட திறமை இல்லைன்னு யார் சொன்னா? ஆனா உன் திறமைய படமா எடுக்கிறதுக்கு காசு வேணுமா இல்லையா?
அதுக்கு நான் என்ன சார் பண்றது?
ஐயர் சொல்றதா கேளு.
வெங்கட் சார்,
நான் சொல்றத பொறுமையா கேளு. எனக்காக, உன் ஹீரோவுக்காக, நம்ம எதிர்காலத்துக்காக.
சரி, உங்களுக்காக ஒத்துக்கிறேன். ஆனா பையர் இருக்கணும்ல.
பையர் நான் தர்றேன்.
யாரு?
என் மச்சான் மாசி மேகநாதன்.
அவர் வாங்குவாரா?
வாங்கிட்டே இருப்பாரு. அது அவர் வீக்னஸ். அதனால பையர் ப்ராப்ளம் இல்ல. நீ கமிஷன் எவ்வளவு எதிர்பார்க்கற?
என்ன பெருசாங்க, ஒரு பர்சன்னா ஒரு 4 கோடி வரும்.
2% வச்சுக்க, 8 கோடி வாங்கிக்க.
அதுக்குன்னு 8 கோடின்றது அநியாயம் இல்ல சார்.
எது அநியாயம்? அவன் என்னென்ன அநியாயம் பண்ணி இந்த அளவுக்கு வந்தாலும் உனக்கு தெரியுமா? அதனால நீ பாவ புண்ணியெல்லாம் பார்க்காத, படத்தை மட்டும் எடு. ஆமா, உன் மாமாங்க
இங்க தான் இருக்கணும், இல்லைன்னா வெளியே போ.
மாப்பிள.
என்னையா?
ஒன்றும் இல்லை, என் பல்லு செட்டை நாய் தூக்கிட்டு போயிடுச்சு. புது பல்லு செட்டு வாங்கணும், கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா.
மரத்துல காய்ச்சி தொங்குதுன்னு நினைச்சிட்டு இருக்க, எதுக்கே பல் செட்டு கேட்கற? என்ன திங்கிறதுக்கு?
என் ப்ராப்பர்ட்டி அனுபவிச்சுக்கிட்டு நீங்க இப்படி பேசுறது நியாயமே இல்ல.
நான் இப்படிதான் பேசுவேன். இஷ்டம் இருந்தா இங்க இரு, இல்லைன்னா வெளியே போ.
என் பொண்ணு முகத்துக்காக தான் உங்க ஹராஸ்மெண்ட் எல்லாம் நான் தாங்கிக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த கடவுள் உங்களை மாதிரி ஆளுங்களெல்லாம் சும்மா விட